வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
விழிப்பு நிலை என்ற ஒரு சிந்தனை, இது ஒரு உயர்ந்த உச்சகட்டமான சிந்தனை. இந்த சிந்தனை எங்கெல்லாம் பொருந்தும் என்று இதை சிந்திக்க முடியுமா என்று பார்த்தால் அப்படி சிந்திக்கவே முடியாது. ஏனென்று சொன்னால், வாழ்க்கையில் ஒவ்வொரு சனத்திலும் பொருந்தக்கூடிய ஒரு தத்துவம் என்று சொன்னால் அது விழிப்புணர்வு என்பதாகத்தான் இருக்கும். ஏன் என்று சொன்னால், மனிதனுடைய செயல்கள் இரண்டே வகைப்படும். மனிதனுடைய அத்துணை செயல்களையும் இரண்டாக பிரித்து விடலாம். ஒன்று துன்பம் கொடுக்கும் செயல், மற்றொன்று துன்பம் போக்கும் செயல். இதை தவிர வேறு செயல்கள் என்று அதை பிரிப்பதற்கான வழி எதுவுமே இல்லை. சரி, இந்த இரண்டு இடத்திலும் இந்த விழிப்புணர்வு என்பது தேவை என்பதுதான் இன்றைய சிந்தனையாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதைத்தான் maharishi அவர்கள் இரண்டொழுக்க பண்பாடாக கொடுத்திருக்கிறார்கள். இரண்டொழுக்க பண்பாடு அப்படிங்கிறதே அந்த இரண்டு செயல்கள், அதில்தான் அந்த இரண்டொழுக்க பண்பாடே அடங்கி இருக்கிறது. அப்ப இந்த இடத்தில் துன்பம் கொடுக்காமல் இருப்பது ஒழுக்கம் என்று சொல்லும் பொழுது நமது செயல் தனக்கோ பிறருக்கோ துன்பமாக ஆகிவிடக்கூடாது என்ற விளைவை அறிந்து விழிப்புணர்வுடன் இருப்பதுதான் விளைவறிந்த விழிப்பு நிலை. விளைவறிந்த விழிப்பு நிலை என்பது அருட்தந்தை அவர்கள் அந்த முக்கால ஞானம் என்பதை அடிப்படையாக கொண்டு அவர்கள் கூறுவார்கள். இன்னும் சொல்லப்போனால், பொதுவாக இந்த கடந்த காலம் எதிர்காலம் இவற்றை பற்றி நினைக்கக்கூடாது என்பதுதான் ஆன்மீகமாக இருக்கும். ஆன்மீகம் என்பதில் நிகழ்காலத்தில் வாழ்தல் என்பதுதான் ஆன்மீகம். உண்மை அதுதான், நிகழ்காலத்தில் வாழ்வது என்பதுதான் உண்மை. ஆனால் ஒரு செயல் செய்யும் போது, ஒரு செயலை செய்வதற்காக முற்படும் பொழுது அந்த இடத்தில் மட்டும் மகான்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள், சித்தர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், முக்கால அனுபவம், தற்கால சூழ்நிலை, பிற்கால விளைவு மூன்றையும் கணித்து அந்த இடத்தில் விழிப்புணர்வுடன், விளைவறிந்த விழிப்புணர்வுடன் அந்த செயலை செய்யுங்கள். அப்ப ஒரு செயலை செய்வது என்ற இடத்தில் இந்த கடந்த காலம், எதிர்காலம் என்பதை கணிப்பதற்காக அந்த இரண்டையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் எந்த செயலும் செய்யாமல் சாதாரணமாக அமர்ந்திருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், சிந்தனை ஓடிக்கொண்டிருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சிந்தனையிலே கடந்த கால சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது, எதிர்கால சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. That is the problem. இதுதான் இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய துன்பங்களில் பெரும் துன்பங்களுக்கெல்லாம் காரணம் இதுதான். அப்ப ஒரு செயல் செய்யும் போது மட்டும்தான் அந்த இரண்டு நிலைகளில் நாம் அதை சிந்திக்க வேண்டும் என்பது நமது மகான்கள் சித்தர்களுடைய கருத்து. அதை விளைவறிந்த விழிப்பு நிலை என்று அருட்தந்தை அவர்கள் அழகாக விளக்கியிருக்கிறார். அப்ப துன்பம் கொடுக்காமல் இருத்தல், துன்பமாக மாறிவிடக்கூடாது என்பதில் விழிப்போடு இருக்க வேண்டும். அந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறத நாம் இன்னும் வேதாத்திரியத்தின் மூலமாக எப்படியெல்லாம் தெரிந்து கொள்கிறோம்? நமது செயலினால் நமக்கு ஒரு கர்ம வினை என்பது சேர்ந்து விடக்கூடாது என்பதில் விழிப்போடு இருக்க வேண்டும். கடைசியில சுத்தி வந்து எங்க நிற்கும்? அந்த செயலினால் ஒரு கர்ம வினை கூடிவிடக்கூடாது என்பதுதான் அதில் மிக மிக முக்கியமான விழிப்புணர்வு. இந்த விழிப்புணர்வுக்கு காரணமே கர்ம வினை கூடிவிடக்கூடாது என்பதுதான். சரி, இப்போ அவ்வாறு துன்பம் கொடுக்கக்கூடாது என்பதில் விழிப்பு நிலை என்பது. இன்னும் இந்த விழிப்பு நிலையிலேயே இன்னும் ஆழ்ந்த விழிப்போடு இருக்க வேண்டும் சில இடங்களில் என்று அதுக்கு சில இம்பார்ட்டண்ட்டான சில இடங்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியான விழிப்பு நிலை அப்படின்னு சொல்வது முடியாது. அதாவது கீன் அப்படின்னு ஒரு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்வார். எந்த ஒரு செயலினுடைய அந்த வார்த்தைக்கு முன்னால் கீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ட்ரெஸ்ட் என்று சொல்ல கீன் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல அந்த விழிப்பு நிலையிலும் ஒரு கூர்ந்த ஒரு விழிப்பு நிலை என்பது வேண்டும் என்பதை எப்படி பார்ப்பது? அதுக்காகத்தான் நாம் என்ன செய்வோம், இந்த பாவம் என்ற செயல்களை செய்யும்போது எப்படிப்பட்ட சூழ்நிலையில் செய்கிறோம் என்பதை நாம் பிரித்து அதை உணர்ந்திருக்கிறோம். அதை நாம் மூன்றாக பிரித்து சொல்லுவோம். அதாவது துன்பம் கொடுத்து கொண்டிருப்பவருக்கு ஒருவர் துன்பம் கொடுத்து கொண்டிருக்கிறார், இந்த நிலை ஒன்று. அவர் யாருக்கும் ஒருவர் துன்பம் கொடுக்காமல் அமைதியாக இருக்கிறார், அவருக்கு துன்பம் கொடுக்கிறார், இந்த இடம் வேறு, இரண்டாவதாக இருக்கிறது. மூன்றாக ஒருவர் துன்பம் போக்கும் செயலை செய்கிறார், அவருக்கு ஒருத்தர் துன்பம் கொடுக்கிறார். இப்போ இவ்வாறு அதை நாம் பிரித்து உணர்கிறோம். இவ்வாறு பிரித்து பார்க்கும் பொழுது இந்த விழிப்புணர்வு என்பது ஒவ்வொரு இடத்திலும் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த மூன்றாவதாக வருகிறதே, ஒருவர் துன்பம் போக்குபவருக்கு துன்பம் கொடுக்கிறோம் என்று சொன்னால் அந்த இடத்துல விழிப்புணர்வு மிக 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 ரொம்ப கூர்ந்து அந்த இடத்துல அந்த விழிப்புணர்வை நாம் செலுத்த வேண்டும். ரொம்ப கவனிக்கணும் அந்த இடத்துல. ஏனென்று சொன்னால் அங்கு அந்த கர்மவினை பதியக்கூடிய அந்த பதிவினுடைய அழுத்தம் வேறுபாடுகள் இருக்கிறது அல்லவா? அந்த அழுத்தத்துக்கு தகுந்தாற் போல இந்த விழிப்புணர்வின் அழுத்தமும் இருக்க வேண்டும். இப்போ ஒரு இரண்டு வார்த்தைகள் இப்போ எனக்கு ஞாபகம் வருகிறது. இப்போ ஒருவர் துன்பம் கொடுத்து விட்டால் என்ன சொல்லுகிறார்கள்? அவர் துரோகம் செய்து விட்டார் என்று ஒரு வார்த்தையை சொல்லுகிறார்கள். இதிலே இன்னொரு வார்த்தை நாம் அடிக்கடி கேள்விப்படுகிறோம். என்ன வார்த்தை என்று சொன்னால், நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. இப்ப துரோகம் என்பதும் நம்பிக்கை துரோகம் என்பதும் ஒன்றா?
என்று ஏன் அப்படி இரண்டு வார்த்தைகள் வர வேண்டும்? அப்ப இதுல அந்த நம்பிக்கை துரோகம் என்பதில் இருக்கக்கூடிய அந்த மனதினுடைய அழுத்தம், திணிவு எப்படி, துரோகம் என்பதில் எப்படி வித்தியாசம் இருக்கிறது அல்லவா? அப்ப அந்த மாதிரி அந்த செயல்களில் விழிப்பு நிலை என்று சொல்லும் பொழுது இது எந்த நிலையில் செய்கிறோம் அதை நாம் கூர்ந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. நாம் கூட ஒரு 2 நாட்களுக்கு முன் நாம் இந்த மாதிரியான நம்ம சிந்தனை துளியிலே இதை பற்றி நாம் பேசியிருந்தோம். துன்பம் நமக்கு துன்பம் போக்குபவருக்கு துன்பம் கொடுத்தல் என்பது இது பொதுவாக எங்கு இருக்கும் என்று பார்த்தால் பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் இது இருக்கிறது. பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு அவர்கள் துன்பம் ஆகிவிடக்கூடாது, அவர்கள் துன்பம் நீங்கி வாழ வேண்டும் என்பதற்காக சொல்லக்கூடியதையெல்லாம் இப்பொழுது குழந்தைகள் எல்லாம் எப்படி பார்க்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் ஏதோ நமக்கு துன்பம் கொடுக்கிறார்கள் என்ற மாதிரியே பார்க்கிறார்கள். இந்த ஒரு பார்வை இப்பொழுது இந்த சமுதாயத்தில் அதிகமாகி விடுகிறது. ஆனால் அவர்கள் ஒரு காலத்தில் என்ன செய்கிறார்கள், அதை ரியலைஸ் பண்ணக்கூடிய ஒரு அனுபவம் வாழ்க்கையில் வந்து விடுகிறது. அன்று எனது பெற்றோர்கள் மட்டும் அப்படி அதை எனக்கு சொல்லாமல் இருந்திருந்தால், அப்படி இல்லாமல் இருந்திருந்தால் என் வாழ்க்கையில் நான் இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டேன் என்று உணரக்கூடிய ஒரு காலம் என்பதும் வருகிறது. இது பொதுவாக இருக்கக்கூடியது. இதுவே சமுதாயத்தில் தொடர்பு கொள்ளக்கூடிய இடத்திலும் இதே போல வந்து விடுகிறது. ஒரு தொழிலில் இதே போல அந்த இடம் வரும். அதே போல தொண்டு செய்யக்கூடிய இடத்திலும் இதே போல சூழ்நிலைகள் எல்லாம் வரும். நல்லதைக்காக சொல்லுவார், அவருடைய நன்மைக்காக சொல்லுவார். அப்பா இப்படி போனால் இதில் சிக்கிக்கொள்வாய் என்பதற்காக அவர் சொல்லுவார். ஆனால் இவர் ஏதோ அவருக்கு ஆதாயத்துக்காக என்னை இப்படி சொல்கிறார் என்று அவர் அவரை என்ன பண்ணுவார், அவருக்கே அவர் ஒரு துன்பத்தை கொடுத்து விடுவார். எவ்வளவு வேதனை எவ்வளவு இருக்கும் என்பது அந்த மன உணர்வை சென்று பார்க்கும் பொழுதுதான் தெரியும். அப்ப விழிப்புணர்வு என்பது சாதாரணமாக எல்லா இடத்திலும் ஒரே அளவிலான விழிப்புணர்வு என்று சொல்ல முடியுமா? முடியாது. விழிப்புணர்வு என்ற அந்த உணர்விலும் சாதாரண விழிப்புணர்வு, அழுத்தமான விழிப்புணர்வு, கூர்ந்த விழிப்புணர்வு என்று அந்த விழிப்புணர்வு நாம் அந்த ஒவ்வொரு இடத்துக்கு இடம் அதை அழுத்தமாக நாம் உணர வேண்டிய ஒரு நிலையும் இருக்கிறது என்பதையும் இன்றைய சிந்தனையில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சரி, இப்ப துன்பம் போக்கும் செயல் என்று சொல்கிறோம். துன்பம் போக்கும் செயல், அதில் என்ன? துன்பம் போக்கும் செயலை செய்ய வேண்டியதானே, முடிந்து விட்டது. அங்கு ஏதாவது விழிப்புணர்வுங்கிறது வரணுமா? அதாவது துன்பம் கொடுத்து விடக்கூடாது, பாவம் என்ற ஒரு செயல் செய்துவிடக்கூடாது என்பதற்குத்தானே விழிப்புணர்வை சொல்லியிருக்கிறார்கள் maharishi அவர்கள். அப்படி இல்லை, துன்பம் போக்கும் செயலை செய்யும் பொழுதும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அங்கும் நமக்கு சில பாதகமான விளைவுகள் வந்துவிடும். அப்ப இது ஆழமாக சிந்திப்பதற்கு வேதாத்திரிய தத்துவம் தெளிவாக இருக்கும் பொழுது இப்படி சிந்திக்க வேண்டும் என்பது உண்மையாகிறது. ஆனால் அதை சாதாரணமாக படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இது புலப்படுவது இல்லை. சாதாரணமாக vethathiri தத்துவத்தை மனப்பாடம் செய்திருந்தால் துன்பம் போக்குற செயலை செய்யணும் அப்படிங்கணும்னா அவ்வளவுதான், செஞ்சுட்டு போக முடியாது, அதுல என்ன விழிப்புணர்வு இருக்கு அப்படின்னு பார்த்தா, நாம் அங்கு இயற்கை துன்பத்தை போக்குகிறோமா, செயற்கை துன்பத்தை போக்குகிறோமா? அப்ப இயற்கை துன்பம் என்று இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப அந்த இடத்துல அதை உடனடியாக நாம் அதை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும். ஆனால் செயற்கை துன்பம் என்று சொன்னால் அதை எப்படி அந்த துன்பம் போக்க வேண்டும்? அந்த துன்பத்தை போக்கினால் மட்டும் போதாது, அந்த துன்பம் வருவதற்கான காரணத்தை சொல்லி அவர்களால் மீண்டும் அந்த துன்ப செயலை செய்யாமல் இருப்பதற்கான விழிப்புணர்வை கொடுக்காமல் அதை செய்தோம் என்று சொன்னால் அதில் நாம் செய்யக்கூடிய புண்ணியம் என்பதனுடைய முழுமை அதில் கிடைக்காது. இப்ப இந்த இடத்துல ரொம்ப விழிப்புணர்வு வேணும், துன்பம் போக்குறதுல ரொம்ப விழிப்புணர்வு வேணும். இது ஏன் இப்ப இதற்கு அழுத்தமாக சொல்லுகிறோம் என்று சொன்னால், நிறைய பேர் நான் துன்பம் போக்கும் செயல் புண்ணியம் நிறைய செய்கிறேன் செய்கிறேன் செய்கிறேன், எனக்கு ஏன் இப்படியெல்லாம் துன்பம் வருகிறது என்று கேள்வியை கேட்கிறார்கள். துன்பம் போக்குவதில் விழிப்புணர்வு இல்லை. இப்பொழுது நான் என்னுடைய சிந்தனையிலே இந்த துன்பம் போக்கும் செயலில் ரொம்ப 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 விழிப்புணர்வு வேண்டும் என்பது இன்றைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை. அதில் எந்த துன்பமும் வந்துவிடக்கூடாது, துன்பம் போக்குகிறோம் என்ற செயலில் துன்பம் வந்துவிடக்கூடாது என்பதிலும் நாம் விழிப்போடு இருக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் வேதாத்திரியத்தில் அந்த தேவைகள் என்ன, இயற்கை துன்பம் என்றால் என்ன, வாழ்க்கை என்றால் என்ன என்ற தத்துவத்தை தெரிந்து அந்த செயலில் ஈடுபடுவது மிக மிக அவசியமாக இருக்கிறது. தொண்டு செய்கிறோம் என்றே வைத்துக் கொள்வோம். இப்போ துன்பம் போக்குவது அப்படிங்கிறது ஒரு தனி நபராக செய்வது வேறு, இதை ஒரு அமைப்பாக செய்து இது அந்த துன்பம் போக்கும் செயலை செய்வதற்கு ஒரு அமைப்பாக செய்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இடத்தில் மிக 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 அழுத்தமான விழிப்புணர்வு வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒரு தொண்டு செய்வதற்காக ஒரு அமைப்பை ஏற்படுத்துவது என்பது எளிது. அவ்வாறு அமைப்பு ஏற்படுத்தியவர்களில் கர்ம வினையை கடுமையாக சுமக்கக்கூடியவர்களே அதிகமாக இருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இப்போ தொண்டு செய்கிறோம், தொண்டுக்காக ஒரு அமைப்பை நிறுவிக்கொண்டு அங்கு துன்பம் போக்கும் செயலை செய்கிறீர்கள். அப்ப என்ன பண்றீங்க நீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு குழுவாக இணைந்து செய்கிறீர்கள். நீங்க அதில் உங்களை பல பேரை அதில் இணைத்துக் கொள்கிறீர்கள். உங்களது துன்பம் போக்கும் செயலில் பல பேரை இணைத்துக் கொள்கிறீர்கள். இணைத்துக் கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? அவர்களுக்கு நீங்கள் இந்தந்த வேலையை செய்யுங்கள், இதை செய்யுங்கள், இதை செய்யுங்கள், இப்படி செய்யுங்கள் என்று நீங்கள் வேலையை பகிர்ந்து கொடுக்கிறீர்கள். இந்த இடத்தில் ஒன்றே ஒன்று என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், வேலை பகிர்ந்து எடுக்கப்பட வேண்டும், வேலை பகிர்ந்து கொடுக்கப்படுவது கூடாது. இது ஒரு தொழில் வியாபாரம், அங்குதான் வேலைகள் பகிர்ந்து கொடுக்கப்படும், அதற்கு தகுந்தாற்போல் சம்பளம் கொடுக்கப்படும், இதெல்லாம் இருக்கு. ஆனால் இங்கு தொண்டு என்ற அடிப்படையில் கூட வேலையை பகிர்ந்து கொடுத்து அவர்களை செய்ய வைக்கிறோமே, இந்த மாதிரி அவர்கள் தொண்டு செய்வதற்காக அவர்களை செய்ய வைக்கிறோம். அதற்காக சில இடங்கள் உங்களுக்கு சான்றிதழ் கொடுக்கிறோம், உங்களுக்கு பாராட்டு கொடுக்கிறோம், உங்களுக்கு பட்டம் கொடுக்கிறோம், உங்களுக்கு பாராட்டு செய்கிறோம், இதெல்லாம் செய்கிறோம் என்று இவர்களுக்கு ஒரு மயக்கத்தை கொடுத்து அவர்களை தொண்டு செய்ய வைக்கிறோம் அல்லவா? இப்ப அவர்கள் செய்யக்கூடிய இந்த மயக்கத்தில் அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் எந்தெந்த நிலையில் அவர்கள் குடும்பத்தில் என்ன ஒரு சூழ்நிலையை விட்டு இங்கு செய்கிறார்கள், அங்கு அவர்கள் குடும்பத்தில் எவ்வளவு பேர் அவர்களை திட்டிக் கொண்டிருக்கிறார்கள், எத்தனை காரியங்களை விட்டு விட்டு செய்கிறார்கள், எத்தனை பேர் தன் உடலை கெடுத்துக் கொண்டு செய்கிறார்கள், இது எல்லாத்தையும் பார்க்கிறதே இல்லை. நமக்கு இவர் யாரு, இந்த அமைப்பை ஏற்படுத்தியவர் என்ன பண்ணுகிறார், நமக்கு இவ்வளவு வர வேண்டும், இத்தனை பேர் வர வேண்டும், இப்படி செல்ல வேண்டும், அது செல்ல வேண்டும், இப்படி விரிய வேண்டும், இதுதான் நான் செய்யக்கூடிய புண்ணியம், நான் செய்யக்கூடிய தொண்டு என்று சொல்லுகிறார். அங்க அப்படியெல்லாம் விரிந்து கொண்டிருக்கிறது. இங்கு ஒரு 50 பேரினுடைய வேதனை, அந்த வேதனை அவர்கள் சொல்ல மாட்டார்கள். அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய வேதனை, அவர்களுடைய உடல் படும் வேதனை, இதையெல்லாம் பார்ப்பதே கிடையாது, பார்ப்பதே கிடையாது. இது நான் சாதாரணமாக சொல்லவில்லை, இப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்த்து விட்டுத்தான் சொல்கிறேன். இதை அனுபவப்பட்டு தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அந்த இடத்தில் இதை நான் ஏன் இதை இவ்வளவு தூரம் இதை பேச வேண்டியிருக்கிறது என்று சொன்னால், நாமும் இப்பொழுது ஒரு அமைப்பில் இருந்து கொண்டுதான் பேசிக் கொண்டிருக்கிறோம். தமிழ் ஆனந்த யோகம் என்ற அமைப்பில் இருந்து தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த இடத்தில் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். தொண்டு செய்கிறோம் என்று சொல்லி நிறைய இந்த இடத்துல தான் புண்ணியம் செய்கிறோம் புண்ணியம் செய்கிறோம் என்று சொல்லி பாவத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பாளர்கள், அமைப்பு தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இது வெளியில் சொல்ல முடியாத ஒன்று. தொழிலில் கூட அப்படி செய்யும் பொழுது அவர் என்ன செய்து விடுகிறார், அவர் என்ன பண்ணுகிறார் என்று சொன்னால், நான் இவ்வளவு வேலை செய்கிறேன், எனக்கு இவ்வளவு சம்பளத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு போயிடுறார். அங்கு அது சமன் செய்யப்படுகிறது. இங்கு அதுவும் செய்யப்படுவதில்லை, வேதனைகளோடு இருக்கிறது. அப்ப அந்த தொண்டு என்பதில் அனைவரையும் இணைத்து கொண்டு செய்வது, அவர்களுக்கெல்லாம் வேலையை பகிர்ந்து கொடுத்து அப்படி அல்ல, அவர்களாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். எப்போ அவர்களாக பகிர்ந்து கொள்ள வருவார்கள்? நாம் செய்யக்கூடிய தொண்டு உண்மையானதாக இருக்கிறது என்று உணர்ந்து வருகிறார்களே, வந்து அவர்கள் செய்யக்கூடிய, அவர்களாக செய்யக்கூடிய அந்த தொண்டுதான் அது தொண்டாக இருக்குமே தவிர, எந்த இடத்திலும் அவர்களுக்கு உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ குடும்ப ரீதியாகவோ அவர்கள் பாதிப்பு அடைந்து விடக்கூடாது என்பதில் மிகவும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இப்போ இந்த விழிப்புணர்வை பற்றி சிறிய சிந்தனையாக எடுத்துக்கொண்டோம். ஆனால் இந்த விழிப்புணர்வை ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு இடத்திலும் சமுதாயத்தில் பொருத்தி பார்த்தோம் என்று சொன்னால், ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு மணி நேரம் அதை சிந்தித்து உணர வேண்டிய ஒரு தலைப்பாக இருக்கிறது. அற்புதமான ஒரு தலைப்பு. இந்த விழிப்புணர்வு என்பதுதான் ஒரு மனிதனை கர்மவினையை கூட்டாமல் காக்கக்கூடியதாகவே இருக்கும், கர்மவினையை போக்கக்கூடியதாகவும் இருக்கும். இந்த விழிப்புணர்வில் தவறிவிடும் பொழுது நாங்கள் புண்ணியம் செய்து பலனில்லையே என்ற புலம்பல்களுக்கு இங்குதான் தீர்வு இருக்கிறது என்பதை நாம் இந்த இடத்தில் சிந்தனை செய்து கொள்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.